என்னங்க உங்க சட்டம் இப்படி வந்து ஐசிசியை பார்த்து ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சொல்ற மாதிரிதான் ஹசரங்காக்கு ஒரு நிலைமை வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், srilanka vs afghanistan மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்ல அம்பையர் வந்து நோ பால் கொடுக்காம விட்டது மிகப்பெரிய சர்ச்சையா வந்து மாறிடுச்சுங்க. அம்பையரோட அந்த தவறான முடிவுனாலதான் அந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கா வந்து தோத்துட்டாங்க. இதனால அந்த மேட்சை பார்த்த நமக்கே பயங்கர டென்ஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த மேட்ச் முடிஞ்ச உடனே hasaranga வந்து அம்பையரை பார்த்து மிகப்பெரிய விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாருங்க. இந்த மாதிரிலாம் நீங்க அம்பையரா இருக்கிறதுக்கு வேற ஏதாவது வேலையை போய் பாத்துக்கலாம், நீங்க அம்பையரா இருக்கிறதுக்கு லாய்க்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விமர்சனத்தை வந்து பண்ணியிருந்தாரு. இப்ப இதுக்குதான் அம்பையரை பத்தி தப்பா பேசி புட்டாருன்னு சொல்லி ஐசிசி வந்து hasaranga மேல மிகப்பெரிய நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்கங்க. இந்த மாதிரி அம்பையரை தவறா வந்து பேசினனால அவரோட மேட்ச் ஃபீஸ்ல இருந்து ஐம்பது சதவீதம் வந்து ஃபைன் அமௌண்ட் வந்து கட்டணும். இது மட்டும் இல்லாம அடுத்த ரெண்டு டி டுவெண்ட்டி மேட்ச்ல வந்து hasaranga வந்து பேன் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஐசிசி வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே cricket ரசிகர்கள் நிறைய பேர் வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னப்பா இது, அவர் தப்ப சுட்டி காட்டுனது குத்தமா, இதுக்கு போய் இந்த மாதிரி அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறீங்க, சரி அவர்கிட்டதான் வந்து ஃபைன் அமௌண்ட் வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம அடுத்த ரெண்டு மேட்ச்ல வந்து அவரை பேன் பண்றீங்க, இது வந்து தவறு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கேட்கலாம். இப்ப இந்த மேட்ச்ல hasaranga இந்த மாதிரி பண்ணது மூலமா அவருக்கு மூணு டிமெரிட் பாயிண்ட்ஸ் வந்து கிடைச்சிருக்குங்க. இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி hasaranga வந்து ரெண்டு டிமெரிட் பாயிண்ட்ஸ் வந்து வச்சிருக்காரு. இதை வந்து சேர்க்கும் போது மொத்தம் அவர்கிட்ட அஞ்சு டிமெரிட் பாயிண்ட்ஸ் வந்து இருக்கு. ஐசிசி ரூல் படி ஒரு பிளேயர் வந்து அஞ்சு டிமெரிட் பாயிண்ட்ஸ் வச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் மேட்சோ இல்ல ரெண்டு ஓடிஐயோ இல்ல ரெண்டு டி டுவெண்ட்டி மேட்சோ இதுல வந்து பேன் பண்ணுவாங்க. சோ இந்த வகையில தான் hasaranga வந்து அடுத்த ரெண்டு டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி hasaranga வந்து பேன் பண்ணிருக்காங்க. இப்ப இதுக்கு தாங்க ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே டென்ஷன் ஆகி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? அந்த மேட்ச்ல தப்பு பண்ணது அம்பையர் தான். ஏன்னா அது இடுப்பு கிட்ட வந்திருந்தா கூட பரவாயில்ல, அந்த பால் வந்து பேட்ஸ்மேனோட ஃபேஸ் வரைக்கும் வந்துருச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கே வந்து தெரியுது அது கிளீன் நோ பால்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இடத்துல நோ பால் கொடுக்காம விட்டது அம்பையரோட தப்பு. இதனாலதான் ஸ்ரீலங்கா ஜெயிக்க வேண்டிய மேட்சை வந்து தோத்துட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா களத்துல இருந்த கமிந்து மெண்டிஸ் வந்து சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த இடத்துல மட்டும் அம்பையர் வந்து சரியான முடிவை வந்து எடுத்திருந்தாரு அப்படின்னா அந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணி ஆப்கானிஸ்தான் வந்து ஒயிட் வாஷ் பண்ணிருப்பாங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது அம்பையர் தவறான முடிவு எடுத்தா பிளேயர்ஸ்க்கு வந்து டென்ஷன் ஆகத்தான் வந்து செய்யும். அந்த மேட்சை பாக்குற நமக்கே இவ்வளவு கோவம் வரும்போது சே இதனால மேட்ச் வந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்காவோட கேப்டன் வந்து ஏதாவது சொல்லதான் வந்து செய்வாரு. அதுக்காண்டி அம்பையரை போய் இந்த மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காண்டி பிளேயர் மேல மட்டும் நடவடிக்கை எடுக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? நீங்க நியாயப்படி என்ன வந்து பண்ணிருக்கணும், ரெண்டு பேருமே வந்து மிரட்டிருக்கணும். ஏன்பா அம்பையர் நீ பண்ண ரொம்ப தப்புப்பா, கிளீனா தெரியுதுல நோ பால் சொல்லிட்டு நீ எதுக்கு அந்த இடத்துல தப்பு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கேட்டிருக்கணும். அதே மாதிரி ஹசரங்காவையும் வந்து நீங்க வந்து திட்டிருக்கணும். நீங்க எதுக்கு வந்து அம்பையர் மேல வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசுறீங்க, அம்பையரா இருக்க லாய்க்கே இல்லைன்னு சொல்லிட்டு ஏன் சொல்றீங்கன்னு சொல்லி ரெண்டு பேர் மேலயுமே பேலன்ஸா நடவடிக்கை எடுத்திருந்தா பரவாயில்ல. அதை விட்டுட்டு பிளேயர்ஸ் மேல மட்டும் தொடர்ந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா அப்படின்றதுதான் எல்லாருமே வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன வந்து தோணுது, அம்பையர் என்ன பண்ணாலுமே பிளேயர்ஸ் வந்து பொம்மை மாதிரி ஆமா சாமி ஆமா சாமின்னு சொல்லிட்டு போட்டுட்டு போகணும்னு சொல்லி ஐசிசி வந்து நினைக்கிறாங்க போல. இவங்க எடுக்கிற நடவடிக்கைகள்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி தாங்க வந்து தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஐசிசி வந்து ஹசரங்கா மேல இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தது வந்து சரியா தவறா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.